நம்முடைய Naradar channel அனைத்து ரசிக பெருமக்களுக்கும் என்னுடைய வணக்கம். இன்றைய கருத்து என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து நாகதோஷம் அப்படின்னு ஒரு வார்த்தையை நம்ம எல்லாருமே சொல்லுவாங்க. ஒரு கல்யாணம் ஆகலை, இல்லை ஏதோ ஒரு பிரச்சனை அப்படின்னா நாகதோஷத்தால் பாதிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நாகதோஷம் பாதிப்பு அப்படின்னு உடனே நமக்கு என்ன பயம் வரும்னு கேட்டிங்கன்னா, இது எப்படி இது வந்திருக்கும், எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் இருக்குல்ல, எப்படி வந்திருக்கும் அப்படின்ட்டு இருக்கும். இதுக்கு எதாவது மருத்துவமனை இருக்கா, போய் உடனே பண்ணிக்கலான்னா அது கிடையாது. இந்த சாஸ்திர விதிகளுக்குள்ளேயே தான் அது இருக்கும். அப்போ அதை யாராவது சரியான நேரத்தில் சொல்லும்போது மட்டும்தான் நமக்கு அது புரியும். அப்போ என்ன பண்ணணும், முதல்ல வந்து இந்த நாகதோஷம்னா என்ன, அதை எப்படி கண்டுபிடிக்கிறது, அது ஏதாவது அதனுடைய சிம்டம்ஸ் என்ன அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரிஞ்சால் தான் பண்ண முடியும். இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க, சில ஜோதிடர்கள் இருக்காங்க, அது உடனே வந்து நாகதோஷம் இந்த ஜாதகத்தில் இருக்குது, நீங்கள் வந்து தோஷம் கழிக்கணும், அதான் அந்த கோயிலுக்கு போய் ஒரு பரிகாரம் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. பரிகாரம் பண்ணால் சரியாக போயிடும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் எல்லாருமே பண்ணிடுவாங்க. ஆனால் பரிகாரம் பண்ணினாலும் திருப்பி அடுத்த ஜாதகம் கொண்டு பார்த்தீங்கன்னா இன்னும் இருக்குன்னு தான் சொல்லுவாங்க. அது பரிகாரம் பண்ணி முடிஞ்சாச்சு அப்படிங்கிறதுக்கு எந்த ரெக்கார்டும் அதில் இருக்காது. அப்போ நாகதோஷம் இருக்கான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கே நம்ம நிறையா கஷ்டப்பட வேண்டியிருக்கு. அப்போ என்ன பண்ணணும்னா, முதல்ல நான் வந்து இது என்ன தெரிஞ்சுக்கணும்னா, நாகதோஷம் இருக்குதுங்கிறத எப்படி கண்டுபிடிக்கிறது. இப்போ யாரோ ஒருத்தருக்கு வந்து இப்போ நீங்கள் வந்து ஒரு உங்களுக்கு தலையில் முடி இல்லை அப்படின்னா டக்குன்னு சொல்லிடலாங்க, சொட்டையாக இருந்தால் தலையில் முடி இல்லைன்னு சொல்லிடலாம். அந்த அடையாளம் இருக்குல்ல. இப்போ நாகதோஷத்துக்கு அடையாளம் ஏதாவது வேணும்ல, ஏதாவது அடையாளம் இருந்தால் தான் தோஷம் இருக்குன்னு சொல்ல முடியும். பாதிக்கப்பட்டிருந்தால் சொல்லணும் இல்லை. இப்போ ஒரு வெள்ளையாக இருக்கிற ஒரு ஸ்க்ரீனில் அழுக்கு இருந்தால் அதில் புள்ளி இருக்குன்னு சொல்லிடணும்ல. இது எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு ஒரு கேள்வி வரும்போது தான் அந்த சாஸ்திர விதியில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்களா, இப்போ இந்த நாகதோஷத்தால் பாதிக்கப்பட்டவங்க எப்படி இருப்பாங்க அப்படிங்கன்னு முதல்ல தெரிஞ்சுக்குவோம். அப்போ வந்து உண்மையாகவே நாகதோஷம் இருக்கா இல்லை பொய் சொல்கிறாங்களான்னு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். உதாரணத்துக்கு உடலில் எல்லாமே ஒரே மாதிரி இருக்கும், எல்லா மாற்றங்களும் இருக்காது. ஆனால் அவர்களுக்கு சில மாற்றங்கள் இருக்கும். நாகதோஷத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு சில மாற்றங்கள் இருக்கும். முதல்ல வந்து அவங்க எப்படி பிறந்திருப்பாங்க அப்படின்னா, இந்த ஆங்கில தேதி எடுத்துங்களேன், இந்த 4ஆம் தேதி 7ஆம் தேதி அப்படி பிறந்திருப்பாங்க. இந்த நாகதோஷத்தால் பாதிக்கப்பட்டதுங்கிறதுக்கு அடையாளம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த பாம்பு எப்படி இருக்கும், இப்படி வளைஞ்சிருக்குல்ல நிற்கும்போது, அது உள்ள நரம்பு எப்படி இருக்கும், அந்த எலும்பு வளைஞ்சு வளைஞ்சிருக்கும் இல்லைங்களா? அது மாதிரி உடலில் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா முதுகு தண்டில் தான் இருக்கும். அந்த முதுகுத்தண்டு வளைஞ்சிருக்கும், ஸ்ட்ரைட்டாக இருக்காது, அப்படி ஸ்ட்ரைட்டாக நிற்காது. அப்போது அது வந்து பாம்பு கிரகம்னு சொல்லுவோம். அதை பாம்பினுடைய எலும்புகள் எப்படி இருக்கோ அதுதான் முதுகுத்தண்டனுடைய கோர்வை. அந்த முதுகுத்தண்டு வந்து நேராக இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு நாகதோஷம் இருக்காது. அவை நேராக இல்லைன்னு எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, உட்காரும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, இப்படி நிமிர்ந்து உட்காரோம் இல்லையா, அப்படி இல்லாமல் இப்படி இப்படி உட்காருவாங்க, கூண் விழுந்த மாதிரி உட்காருவாங்க. அப்புறம் வந்து சேரில் உட்காந்து அப்படியே கீழே காலு கீழே போயிடும், தலை மேலே போயிடும், படுக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஒரு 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 சோஃபாவோ கட்டிலோ இல்லாமல் நிலத்திலே படுத்துக்கிறது. சின்ன குழந்தையா இருக்கும்போது கட்டில் கடியில் போய் சந்தில் போய் படுத்துக்கிறது. ஒரு ஓரமாக போய் நின்று அப்படியே தன்னுடைய உடம்பை வந்து சேஃப்டி பண்ணிக்கிறது. தனியாக நிற்க முடியாது அவங்களால. அப்போ அவங்களோட தோற்றம் எப்படி இருக்குன்னு கேட்டால், முதல்ல வந்து அதிகபட்சம் மெலிஞ்சிருப்பாங்க. மெலிஞ்சிருக்கும்போது உணவை மென்று திங்க முடியாது. நல்லா தெரிஞ்சுக்க, மென்று சாப்பிட மாட்டாங்க. அவன் லிக்விடாக கொடுத்தீங்கன்னா சாப்பிட்டுக்குவாங்க. அப்போ அந்த திரவமாக சாப்பிட்றது எல்லாமே வந்து பாம்பு கிரகம். அந்த திரவமாக சாப்பிட்ற எல்லாமே பாம்பு கிரகம். அதை வந்து மென்று திங்கிற காலம் வந்து அதுக்கு எலும்பு வந்து ஸ்ட்ராங்காகி அந்த முதுகு தண்டுடைய எலும்பு வந்து திடமானதுக்கு பிறகு இந்த எலும்பு இருக்குல்ல, அது நான் எப்போ அந்த எலும்பு வந்து பற்கள் இருக்கக்கூடிய அந்த எலும்பு வந்து அப்படி மென்று சாப்பிடக்கூடிய வயசு வந்து ஒரு 7 வயசுக்கு அப்புறம் தான். அந்த மாதிரி 7 வயசுக்குள்ளேயே அதுக்கு நாகதோஷம் இருக்கான்னு கண்டுபிடிச்சிடலாம். அது ஏன் தோஷம்னு சொல்கிறோம் அப்படின்னா, ஏன் இந்த மாதிரி வந்தது கேள்வி கேட்போம்ல. எங்கள் அப்பா வந்து நல்லா தான் இருந்தார், அவருக்கு தோஷம் இல்லை, அம்மா தோஷம் இல்லை, மாமனார் மாமியாருக்கு தோஷம் இல்லை, யாருக்கும் இல்லை, இந்த குழந்தை மட்டும் ஏன் அந்த 7ஆம் தேதியில் பிறக்குது, இல்லை இந்த மாதிரி ஒரு நாகதோஷத்தில் இருக்குதுன்னு ஒரு சந்தேகம் வரணும்ல. அப்படி சந்தேகம் வரும்போது நமக்கு ஒரு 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 கேள்வி இருக்கும். அதாவது வந்து இப்போ அப்பா வந்து ஒரு 10 கோடி ரூபா சொத்து வச்சுட்டு போகிறாருன்னு வச்சுங்களேன். அந்த சொத்தை வந்து நம்ம அனுபவிப்போம். அந்த சொத்து வந்து செல்வம் இடமா இருக்கலாம், பணமாக இருக்கலாம், நகையாக இருக்கலாம். இப்படி அனுபவிக்கிறோம் இல்லையா? அதே மாதிரி அவங்க உடலிருந்து வரக்கூடிய அந்த ஜீன் இருக்கு இல்லையா, அந்த ஜீனில் வந்து நிறைய தோஷங்கள் இருக்கும். அதாவது வந்து அப்பா வந்து ஒரு ஆஸ்மா பேஷன்னு வச்சுங்களேன், அந்த குழந்தைக்கு எப்பாவது ஒரு ஆஸ்மா வரும். இதை நம்ம சயின்ஸ் சொல்லுது. அவங்களுக்கு வந்து முன்னாடியே வந்து காக்கா வலிப்பு இருந்ததுன்னா குழந்தைங்களுக்கு காக்கா வலிப்பு வரும். இதே மாதிரி இந்த சொத்து சேர்க்கை எப்படியோ அதே மாதிரி அவங்க உடலில் வந்து ரத்த சேர்க்கைன்னு பேர். அந்த ரத்தத்தில் இருக்கக்கூடிய அந்த ஜீனானது இந்த குழந்தைக்கு வந்துடும். அப்போது அவங்க நாகதோஷம் அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒரு பாம்பை வந்து இணையும் போது அடிச்சிருப்பாங்கன்னு வச்சுக்கலாம். உதாரணத்துக்கு அடிச்சிருப்பாங்க. அடிச்சோடனே அவங்களுக்கு ஒரு பயம் வந்துடும். நம்ம வந்து பாம்பு அடிச்சிட்டோன்னு ஒரு பயம் வந்துடும். இந்த பயம் என்ன பண்ணும்னா அந்த ரத்த அணுக்களில் கலந்துரும். அந்த பாம்பை வந்து நம்ம இது பண்ணிட்டோம், பாம்பு வந்து நம்மளால் பாதிக்கப்பட்டுருச்சு அப்படி வேற யாராவது என்ன சொல்லுவாங்க, போய் பாம்பு அடிக்கலாமா, போய் உடனே வந்து அதுக்கு பாலை ஊற்றி எல்லாம் பண்ணினோடனே அது ஒரு உயிர் மாதிரியே, ஒரு மனிதர்கள் மாதிரியே அதை என்ன பண்ணுவாங்கன்னா அடக்கம் பண்ணுவாங்க, எரிப்பாங்க, ஏதோ ஒன்று செய்வாங்க. இந்த பதிவு வந்து அவங்க முன்னோர்கள்ட்ட ஆயிரும். அந்த பதிவினுடைய ரத்த ஓட்டம் என்றைக்கு நடக்குதோ அன்றைக்கு இந்த உயிர் உருவாச்சுன்னு வச்சுங்களேன், அந்த உயிருக்கு இந்த பதிவு வந்துடும். பதிவு வந்தோன்னே என்ன தெரியுமா, அந்த உடல் அந்த மாதிரி மாறிடும். இது வந்து விஞ்ஞானபூர்வமாக நிறைய பேர் ஆதாரபூர்வமாக சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து மாயை கிடையாது, ஏமாற்ற வேலை கிடையாது. இது ஜீனில் வரக்கூடியது. ஏன்னா அப்பா மாதிரியே பேசுவான், அப்பா மாதிரியே பாடுவான், அப்பா மாதிரியே நடப்பான்லாம் சொல்கிறோம்ல, சேம் அதே தான், அப்பா மாதிரியே பயப்படுவான். அந்த பயம் வந்து இந்த உடலில் இருக்காது, அந்த ஜீனில் வந்துடும். அந்த பயம் வந்து எலும்பில் வந்து கலந்து அந்த எலும்பு வந்து வளைஞ்சி தான் இருக்கும். இப்படி வளையணுன்ற ஒரு நிர்பந்தமெல்லாம் கிடையாது, ஜீனில் வந்துடும். அப்புறம் அந்த எப்போவாவது கழியணும் இல்லை நமக்கு. நம்ம சாஸ்திர விதி என்ன சொல்லுதுன்னா, ஒரு 7 ஜென்மத்தில் இருக்கக்கூடிய பாவங்களை எப்போவாவது கழியணும்னா யாருக்கு இந்த மாதிரி வருதோ அதோட அந்த ஜென்மம் முடியுதுன்னு அர்த்தம். அந்த பாவம் சம்பந்தமான ஜென்மம் முடியுதுன்னு அர்த்தம். இதில் பரிகாரங்களால் முடியுது அப்படின்னு நிறைய பேர் சொன்னால் கூட எனக்கு அதில் பெரிய உடன்பாடெல்லாம் கிடையாது. பரிகாரம்லாம் பண்ண முடியாது, அனுபவிக்காமல் நீங்கள் கடந்தே போக முடியாது, அதை அனுபவிச்சு தான் ஆகணும். அப்படிப்பட்ட ஒரு ஜீனில் வரக்கூடியது ஒரு 7 வருஷம் வரைக்கும் அது எலும்பு திடமானோடனே அந்த சக்தியானது போய் இவங்களுடைய ரத்தத்தினுடைய சக்தி வந்தோடனே அது போயிடும். நிறைய பேருக்கு வந்து காக்கா வலிப்பு கூட கேள்விப்பட்டிருப்பீங்க. குழந்தைகள் இருக்கும், கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அந்த எலும்பு வளர்ந்ததுக்கப்புறம் அந்த காக்கா வலிப்பு வராது. அப்போ சொல்லுவாங்க, அப்பா தாத்தாவுக்கு இருந்தது, அதனால் இப்போ வந்திருக்கு. எப்படி தாத்தாக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகி வந்து அப்படின்னா அந்த ஜீன் மூலமாக தான் வரும். அப்போ அந்த வந்ததை கடந்து தான் ஆகணும். அதுக்கெல்லாம் பரிகாரமெல்லாம் பண்ணி கடக்கலாம் அப்படின்னா முடியாது. அது சயின்ஸ் ஒத்துக்காது. ஏன்னா விஞ்ஞானம் அப்படின்றது உடல் முழுக்க இருக்கக்கூடிய ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிக்கிறது விஞ்ஞானம். அந்த சயின்ஸ் வந்து இதே ஜீனில் இருக்குது. அந்த ஜீன் இல்லைன்னு எந்த விஞ்ஞானியும் மறுத்ததில்லை இது வரைக்கும். ஏன்னா யாரோ ஒருத்தர் மாதிரி தாத்தா மாதிரி நான் எப்படி இருக்க முடியும்? ஜீன் இல்லாமல் இருக்க முடியாது இல்லையா? புதுசாலாம் ஒரு உயிரெலாம் உருவாகிறது இல்லை, எல்லாம் மருகி பெருகி தான் வந்திருக்கு. அப்படிப்பட்ட அந்த எலும்பு சக்தி 7 வருஷத்துக்கு பிறகு வரும். அந்த 7 வருஷத்துக்கு பிறகு உணவு மென்று சாப்பிட ஆரம்பிக்கும். அப்படிங்கும்போது சாதாரண மனிதனுடைய நிலை வந்துடும். அப்போ அந்த நாகதோஷம் நிவர்த்தி ஆயிரும். அதே மாதிரி அந்த நாகதோஷம் நிவர்த்தி ஆன உடனே என்ன தெரியும் அப்படின்னா, அவங்க ஸ்டெடியாக உட்காருவாங்க. நல்ல ஒரு சுகமான பெட்டில் படுப்பாங்க. இதெல்லாம் 7 வருஷத்துக்கு அப்புறம் நடக்கும். இல்லைன்னா 13 வருஷத்துக்கு பிறகு நடக்கும். இந்த 2 தான். அது பெண்களுக்கு ஒரு மாதிரியும் ஆண்களுக்கு ஒரு மாதிரியும் இருக்கும். பெண்கள் வந்து ருதுவுக்கு பிறகு இந்த நாகதோஷ நிவர்த்தி ஆகும். ஆண்களுக்கு வந்து 9-10 வயசுலேயே மாறிடும். இது வந்து அது உடல் சயின்ஸ் தான், உடல் விஞ்ஞானம் தான் அது சொல்லுது. அப்படிப்பட்ட நாகதோஷத்தை பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஒன்றே ஒன்று, 7 வயசு வரைக்கும் நீங்கள் திரவமாக உணவு கொடுத்துட்டே இருங்க, அந்த தோஷ நிவர்த்தி ஆயிரும். அது தன்னுடைய அந்த எலும்பை வந்து ஸ்ட்ராங் பண்ணி அது கொண்டு போய்க்கும். அதுக்கு முன்னாடியே உணவு மென்று மென்று சாப்பிட்றவங்களுக்கு தான் இந்த இது ஜீரணமாகாமல், அந்த ஜீனில் அந்த கலந்த ரத்தம் வெளியே போகாமல் 18 வயசு 20 வயசு வரைக்கும் அது கண்டினியூ ஆகிட்டே வரும். அதனால் இது மிகப்பெரிய விஞ்ஞானம் என்னன்னு கேட்டிங்கன்னா, குழந்தையா இருக்கும்போதே திரவமாக கொடுங்க, மென்று சாப்பிடலாம் விரும்பி கேட்கும்போது கொடுங்க. மூளை சொல்லும், நான் எனக்கு முடிச்சிட்டேன் எனக்கு கொடுன்னு கேட்கும். கேட்கும்போது கொடுத்தா போதும். நம்மளே வந்து பலவந்தமாக இது குழந்தைக்கு நிறைய கொடுக்கணும், நிறையா சாப்பிடணும் அப்படின்னு அவசியமே கிடையாது. எல்லா உணவும் அது குழந்தை எப்படி விரும்புதோ அப்படி கொடுத்தீங்கனாலே இந்த தோஷ நிவர்த்தி ஆயிரும். தோஷ நிவர்த்தி ஆகலை அப்படின்னு யாரும் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. நிச்சயமாக 13 வயசுக்கு அப்புறம் தோஷ நிவர்த்தி ஆயிருக்கும். அது கண்டிப்பாக அதை கடந்திருப்பாங்க. அதை கடந்ததுக்கான பெற்றோர்கள் வந்து அந்த தண்டனையும் அனுபவிச்சிருப்பாங்க. இந்த குழந்தைகளை வந்து இடுப்பில் தூக்கிட்டு போகிறது நான் நிறைய பேர் பார்த்துருக்கேன். தலை கொஞ்சம் பெருசாக இருக்கும், அப்புறம் கொஞ்சம் சரியான பேச்சுக்கள் இருக்காது, அந்த ஒரு நாக்கில் வந்து ஒரு மாதிரி சலவாக வந்துகிட்ருக்கும். இதெல்லாம் வந்து அந்த தோஷம் வந்து அந்த முன்னோர்களுடைய தோஷம், நம்ம தோஷம்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஜென்ம தோஷங்கிறது இது வரைக்கும் யார் எப்போ வருதுன்னு கண்டுபிடிக்க முடியல. ஒன்றும் நம்ம தவறு செஞ்சிருந்தால் அதனுடைய தண்டனையும் வந்திருக்கலாம், நமக்கு முன்னோர்கள் செஞ்ச தண்டனையாகவும் இருக்கலாம், 7 ஜென்மத்தில் நடந்த தண்டனையாகவும் இருக்கலாம். அதெல்லாம் நம்ம இது பண்ண முடியாது. நம்ம என்ன விதைச்சோமோ அது நிச்சயமாக அந்த ஒரு விதையானது முளைச்சிரும். முளைச்சோடனே அது வளர்ந்தோடனே அது போயிடும். அதனால் அது பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த மாதிரி குழந்தைகளை வந்து நாம் தெய்வ குழந்தைகளாக பார்க்கணுங்கிறதுனால தான் அந்த 7ஆம் தேதி பிறந்தவங்க ஞான குழந்தைன்னு சொல்லுவாங்க. அறிவு மட்டும் அதிகமாக இருக்கும். ரொம்ப அதிகமாகிட்டா தான் உங்களுக்கு அது பித்த நிலைன்னு வருவாங்க. ரொம்ப குறைவாக இருந்ததுன்னா சக்தி நிலைன்னு சொல்லுவாங்க. குழந்தை நேராக நிற்காது, நடக்காது, ஒரு 4 வயசு வரைக்கும் நடை இல்லாமல் கால்களும் வளைஞ்ச மாதிரி இருக்கும். இதெல்லாம் வந்து அந்த நாகதோஷம் இருக்குது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்காக. இதுக்கு நிவர்த்தி வந்து நல்ல லிக்விடான உணவு கொடுத்து அந்த குழந்தைய வந்து அழகாக பார்த்துட்டு ஒரு 11 வயசு வரைக்கும் கடக்க வச்சிட்டோம்னா நமக்கு தோஷம் நிவர்த்தி ஆயிரும். பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. இது அநேகமாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி புரியலனா கூட செல் நம்பர் இருக்கும், அதை நீங்கள் விளக்கமாக கேட்டுக்கலாம். உங்கள் குழந்தையோட நிலை என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சு அதுக்கான நம்ம பயிற்சி கொடுக்கலாம். அதில் எந்த விதமானதும் இல்லை. நிச்சயமாக வந்து இது வந்து ஒரு பிறவி தவறுன்னு சொல்ல முடியாது. நம்ம ஜீனில் ஒரு முறை வரும். நம்ம படிக்காதவங்க கூட திடீர்னு பெரிய ஆளாக படிக்கிறாங்க. படிக்கும்போது சொல்லுவாங்க, தாத்தா நல்லா பாடினார், நல்லா படித்தாருன்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம படிக்கல, நம்ம குழந்தை தாத்தா மாதிரி படிக்குது இல்லை, அதே மாதிரி தான் ஜீன். இதுவும் ஒரு அந்த மாதிரி தோஷத்தில் வர்றது தான். இந்த பாம்பை அடிக்கிற தோஷமா அப்படின்னா அதுதான் தோஷம். பிறகு ஒவ்வொரு உயிரும் இன்னொரு உயிரை பாதிக்கும் போது அந்த பாதிப்பு நம்ம சம்மந்தம் இல்லாத உயிர். இப்போ ஆடு மாடு கோழியெல்லாம் வெட்டி சாப்பிட்றோம், அதுக்கெல்லாம் நமக்கு தோஷமே வர்றதில்லை. என்னென்னா அதெல்லாம் அனுமதிக்கப்பட்டது. இந்த அனுமதிக்கப்படாத உயிர்களை நீங்கள் வதைக்கும் போது அந்த பயம் இல்லை அந்த சக்தி இல்லை அதனுடைய நிலை வந்து நமக்கு உள்ளே போயிடும். அது ஜீனில் வரும். அதனால் இது பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நாகதோஷங்கிறது பெரிய பெரிய குற்றமெல்லாம் ஒன்றும் கிடையாது. அனுபவித்து கழித்து விட்டால் மிக சிறப்பான உடலாக மாறும். மகிழ்ச்சியாக வாழலாம். நன்றி, வணக்கம்.